ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். உங்களோட சாய் உங்கள் வீட்டில் கூடிய சீக்கிரமே ஒரு மங்கள நிகழ்ச்சியை நடத்த போகிறாரு. அவரே முன்னின்று நடத்த போகிறாரு. இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, கேட்டுட்டு இருக்கவங்க, அவங்களோட வாழ்க்கையில் அவங்க எதிர்பார்க்குற அந்த நல்ல விஷயம், அந்த மங்களமான நிகழ்ச்சி, மங்களகரமான நிகழ்ச்சி நல்லபடியாக நடக்கணுங்கிற பிரார்த்தனையோட இந்த பதிவை நான் தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறேன். சாய் நிச்சயமாக நடத்துவாருங்கிற நம்பிக்கையோடு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த மங்களகரமான நிகழ்ச்சியை நம்ம சாய் குடும்பத்தில் வந்து சொல்லுவீங்க, சாய்க்கு நன்றியும் சொல்லுவீங்க. இது நிச்சயமாக நடக்கும், இது சத்தியம். ஒவ்வொருத்தரும் அவங்களோட பிரார்த்தனையை சாய்கிட்ட வைத்துட்டு காத்துக்கிட்டு இருப்பீங்க. திருமணம், குழந்தை வரம், குழந்தைகளோட எதிர்காலம், வீடு கட்டணும், சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பித்திருக்கா அது நல்லபடியாக போகணும், தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க, எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், என் வீட்டில் நிலவி வந்துட்டுருக்க அந்த மன அமைதி இல்லாத சூழ்நிலை மாறணும், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், முக்கியமாக கடன் தொல்லை இல்லாமல் அனைத்து செல்வ வளங்களையும் கொடுத்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை எங்களுக்கு கொடுங்க, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, முழு ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் கொடுங்க. எங்கள் வீட்டில் இதுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி சந்தோஷமாக இருந்தோமோ அந்த மாதிரியான சந்தோஷமான நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கணும். முழு உடல் ஆரோக்கியம் எங்களுக்கு வேணும். இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு பிரார்த்தனையை செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, நிச்சயமாக சாய் சரி செய்து கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற அந்த கேள்வியே வேணாம். நிச்சயமாக நடக்கும். உங்களோட சாய் உங்கள் கூட இருக்கார் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இருந்தாலே போதும், கண்டிப்பாக நடக்கும். கேள்வியே வேணாம், சந்தேகமே வேணாம். மனதில் கொஞ்சம் கூட இடம் கொடுக்காதீங்க. சந்தேகத்திற்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காதீங்க. தீர்க்கமாக நம்புங்க, தீர்க்கமாக நம்புங்க, சாயை நம்புங்க, உங்களோட குருவை நம்புங்க. அவர் மீது பக்தியோடு இருங்க. அவருக்கு தொடர்ந்து நீங்கள் நீங்கள் எப்படிலாம் பூஜை செய்வீங்களோ அதே மாதிரி செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி நான் நான் பூஜை செய்கிறேன், வழிபாடு வந்து செய்துக்கிட்டு இருக்கேன், அதை கொஞ்சம் நம்ம வந்து மாற்றி பண்ணலாமா அப்படிங்கிற அந்த சிந்தனையெல்லாம் வேணாம். உங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்களோ அது தொடர்ந்து செய்யுங்க, அது போதும். வேறு எதுவும் ஸ்பெஷலாக நீங்கள் செய்ய வேணாம். மன ரீதியாக மட்டும் நீங்கள் வந்து உறுதியாக இருக்கணும், அதுதான் முக்கியம். மன ரீதியாக உறுதியாக இருக்கணும். மன ரீதியாக உறுதியாக இல்லாதவங்க தான் என்ன பண்ணுவாங்க, மந்திரத்தையும் வழிபாடு முறைகளையும் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க.
புதிது புதிதாக அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மனது வந்து அலைப்பாயும். அப்படி நம்ம அப்படி செய்ய ஆரம்பித்தாலே என்ன அர்த்தம்னா நமக்கு வந்து நம்பிக்கை இல்லை. அப்போனா என்ன, சாய் வந்து இப்படி விளக்கேற்றினா தான் நம்மளை வந்து நம்ம வேண்டியதை செஞ்சு கொடுப்பாங்க, இந்த மந்திரத்தை சொன்னால் தான் சாய் நமக்கு வேண்டியதை செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற அது ஒரு எண்ணம் வருதுன்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம சாய் வந்து ஒழுங்காக வணங்கலை, அவர் மீது முழு பக்தியோடு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம். சாய் வந்து இப்படிலாம் நீ செஞ்சாதான் நீ என்னோட பக்தன் அப்படிங்கிற மாதிரி யாருக்காவது ஏதாவது சொல்லியிருக்காரா? கிடையவே கிடையாது. அதனால் புதிது புதிதான வழிபாட்டு முறைகளை நோக்கி ஓடாமல் மனதில் அவரோட ஞாபகங்கள், அவரோட எண்ணங்கள் எந்த ஒரு நிமிஷத்துலையும் எந்த ஒரு இக்கட்டான தருணத்துலையும் உங்களை விட்டு நீங்காமல் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதுதான் முக்கியம். அதுதான் ஆன்மீக தேடல். அதை விட்டுட்டு வழிபாட்டு முறைகளை நோக்கி ஓடாதீங்க. புதிது புதிதாக கற்றுக்க முடியாது. ஆன்மீகத்தில் நீங்கள் கற்றுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், வழிபாட்டு முறைகள் கிடையாது. ஒவ்வொருத்தங்க ஒன்று சொல்லுவாங்க, என் குடும்பத்தில் ஒரு மாதிரி நான் சாமி கும்பிடுவேன், உங்கள் வீட்டில் ஒரு மாதிரி சாமி கும்பிடுவாங்க, இன்னொருத்தவங்க வீட்டில் இன்னொரு மாதிரி சாமி கும்பிடுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களும் சொல்கிறத நம்ம கேட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா அதற்கு பலன் கிடைக்காது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதுதான் முக்கியம். அதுதான் முக்கியம். நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்களோ அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது காலையில் நான் விளக்கு கூட ஏற்ற மாட்டேன். பாபா கிட்ட இருந்து ரெண்டு நிமிஷம் நான் பேசிட்டு போவேன். இல்லைன்னா அவரோட ஃபோட்டோ மட்டும்தான் எங்கள் வீட்டில் இருக்குது, அவரோட பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு போவேன். இல்லைன்னா என்னோடய ஹேண்ட்பேக்கில் என்னோடய பர்ஸில் சின்னதாக ஒரு ஃபோட்டோ இருக்குது, அதை மட்டும் அப்போக்கப்போ எடுத்து பார்ப்பேன். அது கூட இல்லைங்க, நான் என்னோடய மனதில் பாபாவோட உருவத்தை நினச்சி பார்ப்பேன், பாபாவோட மந்திரத்தை சொல்லுவேன், பாபாவோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுவேன். இதான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை கோவிலுக்கு போவேன். இப்படி எதா வேணா இருக்கட்டும், நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்களோ அதை மட்டும் செய்யுங்க போதும். ஆனால் எப்பொழுதுமே அவரோட சிந்தனைகள் உங்கள் மனதில் ஓடிக்கிட்டே இருக்கணும். முக்கியமாக கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகும்போது, அதாவது எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதிர்கேள்வி வரக்கூடாது, இது நடக்குமாங்கிற அந்த ஒரு சந்தேகம் இருக்கக்கூடாது. தீர்க்கமாக நம்பணும். மனதில் கொஞ்சம் கூட சந்தேகத்திற்கு இடமே கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டுட்டு இருந்த சாய் பக்தர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்கள் யாருக்கிட்டேயும் போயிட்டு பாபா வந்து இப்படி வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க, பாபாவுக்கு வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நம்ம சேனலில் நிறைய மந்திரங்கள் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதையெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க, அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட வச்சுக்கோங்க. வெளியே இருக்கவங்கள்ட்ட போயிட்டு சொல்லிக் கொடுக்க வேணாம். அவங்க எப்படி சாமி கும்பிட்றாங்களோ அதே மாதிரி வந்து அவங்க வந்து கும்பிடட்டும்.
ஏன்னா மற்றவங்களோட நம்பிக்கையிலையும் பிரார்த்தனையிலையும் நீங்கள் போய் தலையிடக்கூடாது. அது பாபாவுக்கு பிடிக்காது. அவங்கள அவங்க போக்கில் வந்து விட்டுருங்க. அவரே வந்து வழிகாட்டி அவங்கள வந்து கூட்டிகிட்டு போவார். உங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அந்த மாதிரிலாம் பாபாவுக்கு வந்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுங்க. என்ன சொல்லணும், நீங்கள் உங்களுக்கு எப்படியெல்லாம் தோணுதோ அதே மாதிரி நீங்கள் வந்து பாபாவுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்கன்னு சொல்லுங்கள். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும், உங்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டம் வருது, தலை போகிற க சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி, அந்த நிமிஷத்தில் கூட பாபா மீது கொண்டுள்ள அந்த பக்தி, அந்த நம்பிக்கை ஒரு துளி அளவு கூட கம்மியாகக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனதில் சந்தேகத்திற்கு இடம் எடுக்கக்கூடாது. என்னோட சாயி என் கூட இருக்காரு, என்னை காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், அது போதும். இதுதான் முக்கியமான ஒரு குரு சேவை. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதை மட்டும் செய்யுங்க, அதுதான் உங்களுக்கும் வந்து புண்ணியத்தை வந்து கொடுக்கும். ஏன் நம்ம சேனல்லேயே நிறைய மந்திரம் சொல்லியிருக்கோம்ல, அந்த மந்திரத்தை கூட நீங்கள் எடுத்து வெளியே இருக்கவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தை வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதையே நீங்களும் சொல்லுங்கள். நீங்கள் செய்கிற பிரார்த்தனை முறைகள்லாம் கைவிட்டுருங்க. இவங்க வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, அப்படி சொல்லியிருக்காங்க, அதை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதனால தான் என் வீட்டில் நல்லது நடந்தது அப்படின்லாம் சொல்லவே கூடாது. அந்த மந்திரத்தினால நல்லது நடக்கலைங்க உங்களுக்கு. நல்லா அதை புரிஞ்சுக்கோங்க. உங்களோட நம்பிக்கை தான் முக்கியம். எந்த ஒரு மந்திரமும் உங்களுக்கு வந்து பலன் தராது. மந்திரத்தை விட மேலானது நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை கஷ்டப்படுறவங்களோட மனதில் வந்து விதைக்க வந்து முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் மந்திரம், வழிபாட்டு முறை எல்லாமே. ஒரு அளவுக்கு மேலே ஒருத்தங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்பிக்கையை கொடுங்க. அதை விட்டுட்டு வழிபாட்டு முறைகளை சொல்லி கொடுத்தீங்கன்னா அது கூட அவங்க பயந்து பயந்து தான் செய்வாங்க. அந்த பயத்தை நீங்கள் வந்து அதிகப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். ரொம்ப கஷ்டப்படுறவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் ஒரு வழிபாட்டு முறையை சொல்லி பாருங்கள், அவங்க பயந்து பயந்து கேட்பாங்க. சரியாக இப்படி வைக்கிறோமாங்க, சரியாக இந்த டைமில் தான் இந்த பொருளை எடுத்து இந்த இடத்துல வைக்கிறோமா அப்படின்னு நிறைய கேள்விகள்லாம் கேட்டுட்டு அவங்க வந்து பயப்படுவாங்க, குழப்பிக்குவாங்க. இதனால் தேவையில்லாத கவனம் செதறது தான் நடக்குமே தவிர உபயோகமே எதுவுமே நடக்காது. ஆன்மீக ரீதியாக நம்ம கற்றுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்மளோட நம்பிக்கையை எப்படிலாம் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான். அதற்கான சேவையை நீங்கள் செய்யுங்க, அது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நன்மையை பயக்கும். அப்புறம் இந்த பதிவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சாய் விரைவில் உங்களோட வீட்டில் ஒரு மங்கள நிகழ்ச்சியை நடத்த போகிறாரு. அது நீங்கள் இவ்வளவு நாளாக எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த நல்ல நிகழ்ச்சியை அமையணும்னு நானும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நீங்களும் சாய் குடும்பத்தில் ஒருவராக இணைந்து எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுங்கள், உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதாக நடக்கும். இப்போ நிலவி வந்துகிட்டு இருக்க அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரமானவை கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாயிரும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் சாய்க்கு நன்றி சொல்லணும். நல்ல நிகழ்ச்சிகள் அவங்க வீட்டில் நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இந்த பதிவை நோக்கி திரும்பி வந்து சாயி என்னோடய வீட்டில் மங்கள நிகழ்ச்சியை நீங்கள் சொன்ன மாதிரி நடத்தி கொடுத்துட்டீங்க, அதற்கு மிக்க நன்றி சாயின்னு நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொல்லுவீங்க, இது கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்களும் அதே நம்பிக்கையோடு இருங்க. சந்தோஷமாக இருப்போம் எல்லாருமே. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.